Channel five Bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் நகர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ பத்மாவதி சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவில்ல தான் இருக்கோம். இங்க வந்து பதிமூணாம் ஆண்டு பிரம்ம உற்சவ திருத்தேர் ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்குங்க. அந்த தேரை பார்க்கறதுக்காக வந்து நூத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து இங்க வந்திருக்காங்க. அவங்க கிட்ட இந்த கோயில் பத்தின சிறப்புகளை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓம் namo narayana என்ற நாமத்துடன் இன்று துவங்குவோம். சென்னையில் உள்ள ஸ்ரீ பத்மாவதி நாயகா சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலின் பதிமூணாம் ஆண்டு பங்குனி பிரம்ம உற்சவ வைபவம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது.
சென்னை எம்ஜிஆர் நகரில் அமைந்துள்ள இந்த கோவில் சுமார் முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமையானது என்று கூறப்படுகிறது. இது ஒரு ஹிந்து வைணவ பாரம்பரியமிக்க நன்கு பராமரிக்கப்படும் ஒரு திருக்கோவிலாகும். இங்கு மூலவர் பத்மாவதி தாயாருடன் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் பக்தர்களுக்கு அனுதினமும் அருள் பாலித்து கொண்டு வருகிறார். பெருமாளுக்கு தினமும் அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு ஆராதனை நடைபெறும். குறிப்பாக வைகுண்ட ஏகாதசி, கிருஷ்ண ஜெயந்தி அன்று விசேஷ அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெறும். இந்த வருடம் பதிமூணாம் ஆண்டு விஸ்வாவசு பங்குனி மாத பிரம்ம உற்சவம் கடந்த பதினொன்னாம் தேதி தொடங்கியது. கடந்த பத்து நாட்களாக தாயார் மற்றும் பெருமாளுக்கு பல்வேறு அபிஷேகம் மற்றும் அலங்கார பூஜைகள் நடைபெற்றன. பிரம்ம உற்சவத்தை முன்னிட்டு பெருமாளுக்கு திருமஞ்சனம், உற்சவர், மூலவர் வீதி உலா, சேஷ வாகனம், கருட வாகனம், யானை வாகனம், சிம்ம வாகனம் மற்றும் ஹனுமான் வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் பெருமாள் வீதி உலா வந்தார்.
ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதி பிரசன்ன venkateswara சுவாமியே நமக. இந்த எம்ஜிஆர் நகரில் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயில் ரொம்ப பழைய கோவில். இது முதல்ல சின்ன ப பஜனை மண்டபமாக மண்டபமாக இருந்தது. கோவிலை வந்து நிறைய ப பக்த கோடிகள்லாம் வந்து நிறைய கைங்கரியம் பண்ணி பெருசாக இப்போ ஒரு ஒரு உற்சவமும் இங்கே விதவிதமாக நன்னா நடந்துட்டுருக்கு. இப்போ இந்த சித்திர பிரம்மோற்சவம் பத்து நாள் உற்சவம். பெருமாள் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வாகனத்தில் பெருமாள் புறப்பாடு கண்டுள்ளார். இன்றைக்கி திருத்தேர் நடந்தது. எப்படி வந்து வைகுண்டத்தில் இருக்கிற பெருமாள் வந்து திருமலையில் srinivasa னாக எழுதியிருக்கானோ அதே பெருமாள் ஒரு ஒரு ஊர்லேயும் நம்மளெல்லாம் சேவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா ஊர்லேயுமே ஒரு srinivasa ன்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் அலமேல் மங்கை தாயாரோட எப்பவும் அகலகில்லே நிறையுமென்று அலமேல் மங்கை உரை மார்பா அப்படின்னு ஆழ்வார் சொன்ன மாதிரி தாயாரோட எப்பவும் பெருமாள் எப்பவுமே இருக்கான், எல்லா இடத்துலையும் இருக்கான். அதே மாதிரி எல்லாராலையும் கோவிலில் வந்து சேவிக்க முடியாதுங்கிறவாளுக்காகவே உற்சவம் கண்டருள்றான். ஒரு ஒரு வீதியாக அவன் வரான். அந்த கோ வீட்டில் இருக்கிறவாள்லாம் அங்கேருந்தே பெருமாளை சேவிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உற்சவங்கிறது எல்லா கோவிலையும் ஏற்பாடு பண்ணுறா. எல்லாரும் கலந்துட்டு இருக்கா இந்த உற்சவத்தில். எல்லாம் நிறைய எவ்வளோ பேர், சின்ன குழந்தைகள்லேருந்து புருஷா பொம்நாட்டிகள் எல்லாரும் வந்து இந்த பெருமாளை சேவிச்சிருக்கா. வரப்பிரசாதி இந்த பெருமாள். எல்லாரும் வாங்கோ, இந்த கோவிலில் வந்து பெருமாளை சேவிங்கோ, அவனோட அனுகிரகத்தை பெற்றுக்கோங்கோ. ஆழ்வார் ஆச்சாரியன் ஆண்டாள் திருவடிகளே சரணம், தேசிகன் திருவடிகளே சரணம்.
எங்களுக்கு எல்லாம் பெருமாள் தான். இங்கே பக்கத்தில் ஒரு நாலு வீடு தள்ளி தான் எங்களுக்கு. பெருமாள் பார்க்க ஓடி வந்துடுவேன் நான். எனக்கு ரொம்ப சந்தோஷம், எல்லாமே நடக்கும். பெருமாளை பார்த்தா ரொம்ப சந்தோஷம். பெருமாளுக்கு செய்கிறது எல்லாருமே எங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்கும். நல்லா செய்வாங்க ஐயருங்கெல்லாம், எல்லாமே செய்வாங்க. எல்லா பூஜையுமே எங்கள் இது ஸ்ரீரங்கம் செய்கிற மாதிரி எல்லா ஃபங்க்ஷனுமே நல்லா செய்வாங்க. எல்லா விசேஷமும் இங்கே நடக்கும். பெரிய கோயிலில் செய்கிற மாதிரியே இங்கே எல்லா விசேஷமும் நல்லா செய்வாங்க, கிராண்டாக செய்வாங்க. எல்லாரையும் ஒரே மாதிரி செய்ய பார்ப்பாங்க, நல்லா இது பண்ணுவாங்க. சரிம்மா, எனக்கு ந நினச்சதான் நடக்கும். அந்த பெருமாளை கும்பிட்டா எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். பசங்களுக்கெல்லாம் எல்லாம் வேண்டியிருக்கேன், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அது நம்பிக்கை எனக்கு. நான் ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமாக இருக்கும்.
பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமையன்று பெருமாள் இரு தாயாருடனும் தேரில் அமர்ந்து நான்கு வீதிகளிலும் வீதி உலா வந்தார். நூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். அப்போது பக்தர்கள் அனைவரும் govinda govinda என்று கோஷமிட்டனர்.
இந்த கோவிலில் நல்லா ரொம்ப நல்லா எல்லா இதுவும் நடக்குது. உற்சவம், பிரம்மோற்சவம், பவித்ரோற்சவம், அப்புறம் நவராத்திரி, தேசிகர் உற்சவம், எல்லா உற்சவமும் நல்லா நடக்கிறது. அதே மாதிரி பதிமூணு வருஷமாக இந்த பிரம்மோற்சவம் நடக்கிறது. எல்லாரும் பக்கத்தில் இருக்க மொத்த பேர் சேர்ந்து எல்லாரும் நல்லா பண்ணுறா. அப்புறமா எல்லாரும் வேதமும் நடக்கிறது. அப்புறமா பிரபந்தமும் நல்லா நான் ரெண்டு வேளையும் பிரபந்தம் சேவிக்கிறாங்க. எல்லாம் ரொம்ப நல்லா நடக்குது. நான் ஒரு இருபது வருஷமாகவே வரேன் இந்த கோவிலில். அப்போல்லாம் சின்னதாக இருந்தது கோவில். பதிமூணு வருஷமாக நல்லா டெவலப் ஆகிருக்கு. ரொம்ப டெவலப் ஆகிட்டே இருக்கு வர வர. பிரம்மோற்சவம் வந்து தேர் வந்து இன்னைக்கு எல்லாம் ரொம்ப நல்லாவே நடக்கிறது. எல்லாரும் ஊர் சேர்ந்து மொத்த பேரும் இழுத்து தேர் ரொம்ப நன்னா எல்லாரும், அதுவும் லேடிஸ் வந்து ஸ்பெஷலாக எல்லாரும் தேர் இழுத்து ரொம்ப நன்னா சீக்கிரமாகவே கொண்டு நிலைக்கு கொண்டு வந்து விட்டோம். நல்லா செஞ்சுட்டோம்.
நான் இங்கே ஒரு ஒன் இயராக வந்துட்டுருக்கிறேன். கடவுளுக்கு வந்து டெய்லி விளக்கு போடுறேன். இப்போ பிரம்மோற்சவம் நடக்குது ஒரு ஒரு வாரமாக. ஒவ்வொரு நாளும் ஒரு வாகனம் வச்சு ஊர்வலம் போவாங்க. நேற்று வேணுகோபால் அவர் வாகனம் நடந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாள் ஒரு வாகனம், சிம்ம வாகனம், அந்த மாதிரி இப்போ ஒவ்வொரு நாள் நல்லா இருக்குது, விசேஷமாக இருக்குது. இங்கே வந்து நம்ம கும்பிட்டாக்கா கடவுள் பிரார்த்தனை என்ன பண்ணுறோமோ அதுபடி நல்லா நல்லா சுபிட்சமாக இருக்கலாம். அவ்வளோதான்.
நான் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். அவன் இந்த கோவில் சக்தி உள்ள பெருமாள், எது கேட்டாலும் பெருமாள் உடனே நடத்தி தருவேன். பிரசன்ன வெங்கடேஸ்வரர் பெருமாள் பேர், தாயார் பேர் பத்மாவதி தாயார். நம்ம கேட்டதை கேட்ட மாத்திரத்தை தரவே பத்மாவதி தாயார் தான். ஆனால் பெருமாளும் தாயாரும் ரொம்ப விசேஷம். எல்லா உற்சவமும் நடக்கிறது, நன்னா கோலாகரமாக எல்லாருக்கும் நன்னா செய்கிறா. அதனால் பெருமாள் நல்லா நடத்திக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மேலும் இக்கோவிலில் லட்சுமி ஹயக்ரீவர் சன்னதி, சக்கரத்தாழ்வார் சந்நிதி, ஆஞ்சநேயர், கருடாழ்வார், நரசிம்மர் சன்னதி மற்றும் நவகிரக சன்னதிகளும் உண்டு. பின்னர் பக்தர்களுக்கு இனிப்புடன் கூடிய உணவு பிரசாதமாக வழங்கப்பட்டது.
விஜயநகர பேரரசின் போது திருமலையில் திருப்பதி வெங்கடேஸ்வரரின் பக்தர்களாக இருந்த கிருஷ்ணதேவராயா மற்றும் அச்சுதராயர் போன்ற ஆட்சியாளர்கள் இப்பகுதியை ஆண்டபோது வெங்கடேச பெருமாளுக்கு தமிழ்நாட்டில் பல இடங்களில் கோவில்கள் கட்டப்பட்டன. அதில் இந்த கோவிலும் உண்டு.
சங்கச்சக்கர கதாபாணிம் பத்மாவதி மனோகரம் கௌஸ்துபாலங்கிருதோரஸ்கும் வனமாலா விபூஷிதம் சரணதகடிகஸ்தாப்யாம் பிரசன்னம் வெங்கடம் ஹரிம் சர்வாபீட்ட பிரதம் தேவம் மகாவிஷ்ணும் தபாஸ்ரயே அப்படின்னு சுவாமியோட தியான ஸ்லோகம். பத்மாவதி மனோகரம் அப்படின்னு சுவாமி ச இது தியான ஸ்லோகத்தில் வருது. பத்மாவதி சமேதனா இந்த சன்னதியில் எழுதின்னு ரொம்ப விசேஷமான ஒரு இது. அகலகில்லே நிறையவன் அலர்மேல் மங்கை பிரம அகலகில்லே அதே போல் தாயாரை விட்டு பிரியாத பெருமாள். பெருமாள் எப்பயும் வக்ஷஸ்தலத்தை தாயாரை வச்சுருப்பான். அதே மாதிரி அகலகில்லே நிறையவன் அகல நம்மாழ்வார் வந்து சொல்லியிருக்க அகலகில்லே நிறைய அலர்மேல் மங்கை பிரமா என்றைக்குமே தாயாரை பிரியாத பெருமாள் சீனிவாசன். எந்த பெருமாளும் தாயாரை வச்சுட்டுருப்பா. அதனால் தாயார் வந்து இந்த திருவேங்கடமுடையானுக்கோசரம் இந்த பாசுர பா பத்து பாசுரத்தில் இது முதல் பாசுரம், கடைசி எட்டாவது ஒன்பதாவது பாசுரம் இது. அகலகில்லேன் இறையவன் அலர்மேல் மங்கை உரைமார்பா நிகரில் புகழாய் உலகமூன்றுடையாய் என்னையாழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழுன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே அப்படின்னு பெருமாள் நம்மாழ்வார் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்லோகம் திருவாய்மொழியில் பண்ணியிருக்கார். அப்பேற்பட்ட விசேஷமான இந்த ஸ்தலத்தில் இந்த பத்து நாளாக அங்குரார்ப்பணத்துலேருந்து ஆரம்பித்து முதல் நாள், ரெண்டாவது நாள், மூணு நாள், இன்னைக்கு சப்த தினமான ஏழாவது நாளான இன்றைக்கு திருத்தேரோட ரொம்ப விசேஷமாக நடந்துட்டுருக்கு. தேரோட தேர் திரு ஊரோட தேர் தேர் திருவிழா அப்படின்னா தேர் திருவிழா ஆயிடுச்சுன்னா உற்சவமே முடிஞ்சு போகிற மாதிரி தான். அதே மாதிரி தான் ஊர் கூடி மக்கள் இழுத்தாலும் தேர் தான். அதே அதனால தான் இன்றைக்கி வந்து ஊரே கூடி இன்றைக்கி பெருமாளை தேர் இழுத்து பெருமாளை கொண்டு வந்து விட்டுருக்கா இன்றைக்கி. அப்பேற்பட்டதான மகோ விசேஷமான மகோத்தரமான உற்சவம். இன்னும் ரெண்டு நாள் உற்சவம் பூர்த்தி ஆகிறதுக்கு ஆகி கொடி கொடி இறங்கணும், துஜோ அவரோகணம் ஆகணும். கொடி பெருமாளுக்கு ஏறி இருக்குது. முதல் நாள் பதிமூணாம் தேதி அன்றைக்கி, இருபத்தி ரெண்டாம் தேதி அன்றைக்கி கொடி இறங்குறது. ரொம்ப விசேஷமான இந்த பத்து நாளாக திரளான பக்தர்கள்லாம் பெருமாளை சேவித்து இந்த பெருமாளோட அனுகிரகத்தை பெற்றுருக்கா. இந்த எம்ஜிஆர் நகரில் இருக்கிறவாளும் சரி, எல்லா இடத்துலையும் இருக்கிறவாளும் எல்லாரும் ரொம்ப சேம பெருமாளை சேவிச்சதுவாள்லாம் ரொம்ப சேமமாக இருக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம்.
என் பேர் சண்முகவடிவேல். இந்த கோயில் த தர்மகர்த்தா. நம்ம க கமிட்டி நம்பர்கள்லாம் சேர்ந்து தான் இதை வந்து ஐம்பத்தஞ்சு வருஷமாக வந்து இந்த கோயிலை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இந்த கோயில் வந்து ஆரம்பத்துலேருந்து நம்மளோட சக்தி வாய்ந்த கோயில் தான். இது வரைக்கும் நாலஞ்சு கும்பாபிஷேகம் பார்த்துட்டோம் இந்த கோயிலில். இந்த கோயில் வந்து எங்கே இருக்குதுன்னா எம்ஜிஆர் நகர் பெருமாள் கோயில் சொன்னாவே எல்லாருக்கும் தெரியும் சுற்று வட்டத்தில். இந்த கோயில் சிறப்பு என்னென்னா, நம்மளுடைய கோயிலில் வந்து எம்பெருமாளும் தாயாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறாங்க. இந்த இடத்துல எந்த இடத்துலையும் இந்த மாதிரி வந்து தாயாரோட பெருமாள் சேர்ந்து இருந்தது கிடையாது. அதனாலே ஒரு பெரிய நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு இந்த கோயிலில். ரெண்டாவது என்னென்னா, ஹயக்ரீவர் இருக்கார். இந்த ஹயக்ரீவர் வந்து இந்த சுற்று வட்டத்தில் கே கே நகர், எம்ஜிஆர் நகர், ஜாபரகாம்பேட்டை, வளசரவாக்கம், ராமாபுரம் இதில் இருக்கிற அத்தனை ஸ்கூல் பசங்களும் வந்து இந்த கோயிலில் வந்து பிரார்த்தித்து நம்மளுக்கு ஹயக்ரீவர் லட்சார்ச்சனை பண்ணுவாங்க. இந்த ஹயக்ரீவர் லட்சார்ச்சனை பண்ணவங்க அத்தனை பேரும் நல்லா படித்து நல்லா பாஸ் ஆகி வெளிநாட்டிலையும் வேலை செய்கிறாங்க, இங்கே உள்ளேயும் வராங்க. நம்ம அங்கே வந்து எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கோம், மாமா இது மாதிரி நல்லா படிச்சிருக்கோம், நல்லா மார்க் வாங்க, என் பையன் இருக்காங்க, அவங்க தாயாரெலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது நரசிம்மர். நரசிம்மர் வந்து பெரிய லெவலில் நம்மளுக்கு நரசிம்மர் இங்கே இருக்கிறாங்க. என்னென்னா நம்ம வந்து சிவன் கோயிலெல்லாம் நம்ம பார்ப்போம், அவருக்கு வந்து அந்த இந்த ஒரு இடத்துல வந்து சென்னை எல்லாம் பண்ணுவாங்க. இங்கே வந்து நரசிம்மருக்கு வந்து நம்ம அந்த இந்த டைமில் வந்து அர்ச்சனை நடைபெறும் மாதத்துக்கு ஒரு டைமு. அடுத்ததாக நம்மளுக்கு ஆஞ்சநேயர் இருக்கார். ஆஞ்சநேயரும் நம்மளுக்கு வந்து ரொம்ப விசேஷமான ஆஞ்சநேயர். அவருக்கு என்ன நினைக்கிறோமோ நம்மளுக்கு பண்ணி கொடுக்கறது ஆஞ்சநேயர் இருக்கார். சக்கரத்தார் இருக்கார் இந்த சன்னதியில். சக்கரத்தார் வந்து நம்ம வந்து டெய்லியும் வந்து சுற்றிட்டு வந்துட்டு இருந்தாலும் நம்ம என்ன நினைக்கிறதும் அவரும் கொடுக்கறதுல பெரிய லெவலில் இருக்கார்.
அந்த இடத்துல அவர் இருக்க சொல்ல எல்லாரும் வந்து சில இடத்துலலாம் கஷ்டங்கள் மன கஷ்டங்கள் இருந்து அந்த இடத்த சொல்லிட்டு போகிறாங்க. இத்தனை சுற்றுலாம் சுற்றணும்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சுருக்காங்க. அது மாதிரி கல்யாணம் ஆகாதவங்க, வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் எங்களால் என் என் காதாலையும் சரி எல்லோரும் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். இந்த இடத்துல வந்து சுற்றுறதுனால எங்களுக்கு நல்லா பலன் கிடச்சிருக்கு. இந்த பிரம்மோற்சவம் வந்து பதிமூணாவது வருஷம் இது பிரம்மோற்சவம். அது வந்து ஒரு பதினஞ்சு நாள் இந்த பிரம்மோற்சவம் நடக்கும். இதற்கு தனித்தனி டோனருங்க எல்லாருமே அவங்கவுங்க பணம் கட்டிட்டு அந்த வந்து ஒரு ஒரு பிரம்மோற்சவத்தில் க பங்கு போகிறாங்க. இங்கே வாகனம் எல்லாமே நாங்கள் வந்து இந்த கோயிலே இருக்குது. எல்லாம் பெரிய பெரிய வாகனம், ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வாகனம், சிம்ம வாகனம், யாழி வாகனம், நம்மளுக்கு இது கருட வாகனம், அது மாதிரி சேஷ வாகனம் இப்போ நிறைய இருக்குது. இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக வந்து நம்ம கோயில் என்னென்னா தேர் திருவிழா. இந்த ஏரியாவில் வந்து தேருன்றது நம்மளுக்கு வந்து மெட்ராஸில் ஏதோ பெரிய கபாலீஸ்வரர் கோயில் அந்த மாதிரி இடத்துல தான் இந்த சுற்று வட்டத்துலேயே தேருன்றது நம்மளுக்கு இந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு தேரை நம்ம ரெடி பண்ணி இந்த தேர் உற்சவம் இன்றைக்கி நல்ல சிறப்பாக நடந்தது. மக்களோட ச இது பங்களிப்போட இந்த தேர் வந்து பெரிய பிரகாண்டமாக நல்லபடியாக நடந்திருக்கு.
Channel five Bhakti நேயர்கள் எல்லாம் ஸ்ரீ பத்மாவதி சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவில்ல நடந்த பதிமூணாம் ஆண்டு பிரம்ம உற்சவ திருத்தேரை வந்து பார்த்து ரசிச்சிருப்பீங்க. இதே மாதிரி அடுத்து வேறொரு கோவில்ல வேறொரு சுப தினத்துல உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜய் சத்யா.